நண்பர்களே வணக்கம். நல்ல சிந்தனை மழை மேகமே அப்படின்னா, இந்த மழை மேகம் வந்து ஒரு தேவையான இடத்துல மழைப்பொழிவை கொடுத்து நல்ல விளைச்சலோ எவ்வளோ பலன்களை வந்து குவிக்கிற மாதிரி, நமக்கு சிந்தனையில் வந்து ரெண்டு வகைப்பட்ட சிந்தனை இருக்குது. நல்ல சிந்தனை இருக்குது, அப்புறம் வந்து தீய சிந்தனை இருக்குது. பொதுவாகவே வந்து சிந்தனைகள் எல்லாமே வந்து தனி மனித சிந்தனைகளாக தான் இருக்கும். தனியாக உட்காந்து ரூம் போட்டு யோசிப்பாங்களான்ன மாதிரி, அப்படி ரூம் போட்டு யோசிச்சுட்டு தான் வந்து கேதர் பண்ணிவிட்டு நல்ல விஷயங்களையும் மோசமான விஷயங்களையும் இந்த உலகத்தில் வந்து அரங்கேற்றி விட்டுருவோம். இருட்டு இருட்டான காலத்துலேயும் வந்து இருட்டு இருந்துச்சு. எடுத்துக்கிடுவோம், ஒரு ஒரு அஞ்சு நூற்றாண்டுக்கு முன்னாடி, இல்லை ஒரு அறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி, சரி ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்துக்கோமே, அப்பயும் வந்து குற்றங்கள்லாம் இருந்தது. ஆனால் இப்போது இந்த பெரும் வெளிச்சம் இருக்கிற காலத்தில், அதாவது நாகரிகத்துலேயும் அறிவியல்லையும் எல்லா துறைகள்லையும் ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்ச இந்த காலத்துலேயுமே வந்து எப்படி இருக்குன்னா கும்மிருட்டல்ல இருக்குது. அப்படின்னா என்னென்னா, மனிதனுக்கு வந்து சிந்தனை வந்து பலப்படலைன்னு அர்த்தம். இப்போ வந்து கான்சியஸ் மைண்ட் இருந்ததுன்னா கான்ஃபிடென்ட் மைண்ட் இருக்கும். அப்போ என்னன்னா புத்தியில் வந்து ஒரு தெளிவு இல்லைன்னு அர்த்தம். இன்னும் வந்து மனிதனுக்கு வந்து எது நல்லது எது கெட்டது அப்படின்னு வந்து தெரியல. அப்போ அவனுக்கு வந்து நல்ல சிந்தனை வந்து அவனுக்கு மனசில் வந்து மலர்ந்ததுன்னா அவனும் நல்லபடியாக வாழ்வான், இந்த சமூகமும் இந்த உலகமும் வந்து நிம்மதியாக வந்து வாழும். ஒன்றும் வேண்டாம், மைக்கேல் ஜாக்சனோட நிறைய டான்ஸ் வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து இந்த எர்த் சாங் அப்படின்னு ஒரு பூமி பாடல், எர்த் சாங்னு ஒன்று உண்டு. அந்த வீடியோ போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா அந்த லிரிக்ஸ் ஃபுல்லாகவே எப்படின்னா, அப்படி அந்த what about sunrise, what about rain அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றா கேட்டுட்டு அதில் வந்து அந்த சமூக கோபம் வந்து பயங்கரமாக இருக்கும். இந்த பூமியை வந்து ஏன் இப்படி பால்படுத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னு அதில் ஒரு கேள்வி வந்து வரும். எல்லாம் செஞ்சிட்டுன்னு சொல்கிறீங்களே, அப்போ உலக அமைதி என்ன வருது? இப்போ எல்லாத்தையுமே பண்ணிட்டேன்னு மோசமான வேலைகள்லாம் பண்ணிவிட்டு உலக அமைதிக்கு வந்து ஒரு பங்கத்தை வந்து உண்டு பண்ணிடுறீங்கல்ல அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்குற கேள்வி தான் வரும். அதனால் வந்து ஃபஸ்ட்டே ஒரு காரியத்தை பண்ணும்போது இதை யோசித்து பார்த்துட்டு, ஏன்னா இன்றைக்கி உள்ள கல்வி வந்து அதுக்கு தான் அதுக்கு தான் இருக்குது கல்வி, கலையும் அதுக்கு தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் விளையாட்டும் அதுக்கு தான் இருக்குது. நல்ல விஷயங்கள் இப்போ விளையாட்டுனா ஒரு குழு உணர்வை வந்து கற்றுக் கொடுக்குது, கலைன்னா அது வந்து ஒரு பண்பாட்டு கூரை வந்து சொல்லிக் கொடுக்குது. கல்வி எவ்வளோ விஷயங்களை நல்ல விஷயங்களை செய்யணுங்கிறத வந்து ஒரு மன நிம்மதியோடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குது. இவ்வளவு இருந்தும் வந்து நம்ம பின் நோக்கி போகிறோம் அப்படின்னா அப்போ அது வந்து எப்படின்னா கொஞ்சம் சிந்தனையை வந்து இன்னும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். சொல்கிறோம்ல, இந்த மழை மேகம் வந்து நல்லது தான் செய்யுது, கூடிய ஒரு பெரிய ஒரு இதை வந்து கொண்டாகுது. அப்போ என்ன மோசமான சிந்தனை இதாகுது அப்படின்னா அது வந்து ஒரு விஷ பிரளயமாக ஆயிடுது. இந்த ஒரு புக்கு உண்டு, the happiest man in the earth அப்படின்னு. அவர் யாருன்னா எடில் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஒரு அவர் என்ன சொல்ல ஆரம்ப காலத்தில் யூதர், உங்களுக்கு தெரியும், ஹிட்லரோட வரலாறு உங்களுக்கு தெரியும், அடால்ஃப் ஹிட்லரோட மோசமான செய்கை வந்து உங்களுக்கு தெரியும். இந்த இவர் எடில் அதில் வந்து எப்படின்னா அவர் ஒரு யூதர். ஆனால் அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஜெர்மானியன் அப்படின்னா பெருமையோடு வாழ்கிறாரு, நல்லா தான் போயிட்டுருக்கு அவருடைய வாழ்க்கை. கடைசியில் அந்த இன்ஜினியரிங் போய் சேர்ந்து எல்லாம் இது பண்ணும்போது அதில் தான் முடிக்கிற தருவாயில் அவரை கண்டுபிடிச்சி அப்போ தான் ஆரம்பிக்குது அந்த துவேஷம் வந்து ஆரம்பிக்குது. அப்போ இந்த விஷ வித்தை வந்து எப்படி அவர் வந்து விதைக்கிறாரு அப்படின்னா, அந்த இவர் அடால்ஃப் ஹிட்லர் வந்து எப்படி விதைக்கிறாருன்னா, இப்படி நம்ம வந்து அந்த நாசிச இதுக்கும் யூதர்னு பிரிச்சிட்டோம்னா, யூதர் வந்து நிறைய செல்வம் வச்சுருக்காங்க, அந்நிய இதுலேருந்து வந்தவங்க, அவங்க வந்து அந்நிய இனம், இவங்களை ஒழிச்சு கட்டினோம்னா நம்மளுக்கு இன்றைக்கி உண்டான இந்த பொருளாதார சீரழிவிலிருந்து நம்ம தப்பிச்சிடலாம், சூட்சமாக வாழலான்னு கொடூரமாக லட்ச லட்சமாக மனிதர்களை கொலை பண்ணுற அந்த கொலை வெறிக்கு வந்து இவர் வந்து மற்றவங்களையும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டார். அப்போ இந்த தனி மனிதனுடைய அந்த மோசமான விதை, அந்த விஷ விதை வந்து எல்லா இடங்களையும் சிந்தனையாக பரவி மக்களும் அதை ஏற்றுக்கிற அளவுக்கு வந்து நடந்து போச்சு. அப்போ இப்போ இவர் எடில் இதுக்கு வந்து என்ன, இவர் வந்து அப்படியே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படியே தப்பிச்சு தப்பிச்சு வராரு. வெளிநாட்டுக்கு போகிறாரு, அங்கேருந்து இது பண்ணுறாரு, அப்புறம் திருப்பி மாட்டுறாரு. அப்போ ஒரு நேரங்களில் வந்து இவங்க குடும்பம் மட்டும் அதில் தப்பிச்சு கொஞ்சம் இதாகுது. அப்போ அந்த குடும்பத்தோடு இருக்கும்போது இவர், அவருடைய தங்கச்சி, அவருடைய அப்பா அம்மா எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு நாள் ஒன்றா தங்குறாங்க. அதை வந்து உலகத்துலேயே ரொம்ப சந்தோஷமான நாள் அப்படிங்கிறாரு. அப்போ நான் என்ன சொன்ன வரேன் அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குந்தே, சரி தப்பிச்சு அவர் வந்துட்டார், ஒரு நூறு வயசு வாழ்ந்துட்டாருன்னு வைங்களேன், அவர் அதை வந்து நான் தான் இந்த உலகத்தில் வந்து சந்தோஷமான மனிதங்கிறாரு. ஆனால் எல்லாம் இருந்து, எல்லா வசதி இருந்தும், எல்லா படிப்பு இருந்தும், இன்னும் சொல்ல போனால் அறிவு இருந்தும், அவன் வந்து உலகத்தை கெடுக்கணும்னு பார்த்தான்னா அப்போ அவனை வந்து நம்ம வந்து என்னன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு காட்சி, இந்த மின்மினின்னு இப்போ சமீபத்தில் வந்த ஒரு திரைப்படத்தில் என்னென்னா, அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து டூர் மாதிரி போகிறாங்க பக்கத்தில் உள்ள இடத்துக்கு. அது எதிர்பார்க்காத விதமாக அன்ஃபார்ச்சுனேட்லி ஆக்சிடெண்ட் ஆகிடுது. ஆக்சிடெண்ட்டில் அந்த வேனில் வந்து தீ பிடிச்சிருது. அப்போ தீ பிடிச்சதுல அந்த ஒரு பையன் மட்டும் என்ன பண்ணுறான்னா எல்லாரையும் இறக்கி விட்றான். டீச்சரை முதல்ல வெளியே தள்ளி விட்டுறான், எல்லாரையும் காப்பாற்றுறான். கடைசியில் அவனுடைய ஃப்ரெண்டு மாதிரி இருக்க ஒரு பையன் வந்து ஒரு மாதிரி காய்ச்சல் இது மாதிரி கீழே நடுங்கிக்கிட்டு இருக்கான். அவனை காப்பாற்றுறதுக்கு பிடிச்சி இழுக்கிறான். அவனை தோளில் தான் தூக்கிட்டு வரணும். அதுக்குள்ளே வேன் ஃபுல்லாக எரிஞ்சிருது. கடைசியில் அவனை தூக்கி வெளியே வீசிட்டு இவன் வேனுக்குள்ளே மாட்டிக்கிறான். அவனை காப்பாற்றிடுறான், ஆனால் இவன் வேனுக்குள்ளே மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவனை காப்பாற்றி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்தா இவருக்கு வந்து இதாகிடுது, கோமா ஸ்டேஜ் மாதிரி போயிடுறாரு. கடைசியில் வந்து அவருடைய அந்த இருதயத்தை, ஹார்ட்டை வந்து இன்னொரு பொண்ணுக்கு வந்து டொனேட் பண்ணுறாங்க. இப்போ அதான் கதை. அதாவது இவங்க இவனால் காப்பாற்றப்பட்ட அந்த ஃப்ரெண்டும் இவனால் அந்த ஹார்ட்டை வந்து அந்த இதயத்தை வந்து டொனேட் பண்ணப்பட்ட அந்த பொண்ணும் பின்னாடி ஒரு சந்தித்து ரெண்டு பேருடைய எண்ணமும் இவனை ரொம்ப ஒரு நினச்சி வாழ்கிற மாதிரி தான் இருக்கும். அதான் கதையை கொண்டு போகிறாங்க. இப்போ அதில் வந்து இந்த பையனுக்கும் மற்றவங்களை காப்பாற்றணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. இவனுடைய பேரண்ட்டுக்கும் பாருங்கள், இவன் இறந்தாலும் இவனுடைய அந்த உடல் உறுப்பை தானமாக கொடுத்து இன்னொருத்தரை வாழ வைக்கணுங்கிற அந்த எண்ணம் இருக்குது. அப்போ இதில் எல்லாமே இப்படி தான். இப்போ வந்து சுதந்திரத்துக்கு போராடினவங்க, அறிவியல் கண்டுபிடிப்பு நிகழ்த்தினவங்க, பெரிய பெரிய எழுத்தாளர்கள், வாழ்க்கையை தொலைச்சி எழுதினவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களே வாழலை, ஆனால் சமுதாயத்துக்கு எவ்வளோ நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க. பாரதியார் மாதிரி இன்னும் எத்தனையோ எழுத்தாளர்கள் இருக்காங்க. அப்போ அவங்களெல்லாம் நம்ம வந்து நினச்சி பார்க்கணும். அதாவது அவங்களுக்குன்னு வாழாமல் நம்மளுக்காக வாழ்ந்துருக்காங்களேன்னு. அப்போ அதில் வந்து நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதமாவது எடுத்துட்டு சிந்திச்சு இந்த சமூகத்துக்கு வந்து வந்து ஒரு நல்ல ஒரு இதை வந்து கொடுக்கணும், ஒரு நன்மையை தான் செய்யணும். தப்பி தவறி வந்து எதுவும் செய்ய முடியாட்டா கூட கெட்டதை செஞ்சிடக்கூடாது. ஏன்னா அந்த நல்ல சிந்தனை வந்து என்னென்னா நமக்கும் பயன்படும், சமூகத்துக்கும் வந்து பயன்படும். ஆனால் ஒரு மோசமான ஒரு விதையை, அந்த குறுகிய மன ஓட்டம் எல்லாமே கெட்ட சிந்தனை தான். வெறி, ஜாதி வெறி, மத வெறி, மொழி வெறி, இன்னும் சொல்ல போனால் ஆண் பெண் பேதத்தில் உள்ள அந்த நாட்டாமை, நான் தான் பெரியவங்கிற அந்த ஈகோ, இவ்வளோத்தையும் அடித்து தூக்கிட்டு ஒரு உயர்ந்த சிந்தனையோடு நம்ம இருந்தோம்னா நம்ம வந்து மேம்பட்ட மக்களாக இருக்கணும். இதுக்கு உண்டான படிப்பினைகள் வந்து நம்ம கையில் எவ்வளோ இருக்குது. அது திரைப்படங்களாக இருக்கட்டும், நாவலாக இருக்கட்டும், இல்லை பழைய வரலாறாக இருக்கட்டும், படிக்கிற புஸ்தகங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம பார்க்குற மனிதர்களாக இருக்கட்டும். அப்போ அதில் உள்ள நல்ல கருத்துக்களை எடுத்துக்கிட்டு நல்ல சிந்தனையை வந்து நம்ம சமுதாயத்துக்கு கொடுத்தோம்னா தான் நம்ம வந்து ஒரு மலை மேகம் மாதிரி ஒரு பயனுள்ள ஒரு இயற்கை மாதிரி ஒரு எல்லாருக்கும் வந்து விரும்பக்கூடிய ஒரு மனிதனான வாழ்க்கை வாழ்க்கையில் வந்து நம்ம வாழ்வோம். மிக்க நன்றி.